இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 13ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மொபைலில் பேசுறது, ஆன்லைனில் பேசுறது, பெண்களிடம் பார்த்து நடந்துக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல், அதாவது ஏதோ ஒரு சின்ன விஷயம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி வில்லங்கமான விஷயங்கள்லாம் ட்ரை பண்ண தோணும். அதை மட்டும் கட் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றம் கொடுக்கும். ராசியா நிறம் கிளி பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் நிறைய செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுப விரயங்கள், ஆடம்பர செலவுகள், இரவு நேரத்தில் பயணம், இது எல்லாமே இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பார்த்துக்குங்க. மற்றபடி நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. தாராளமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். இரவு நேரத்தில் இந்த சில்மிஷம் பண்ணுறது, டிரைவிங்கில் கொஞ்சம் ஓவராக போகிறது, அதெல்லாம் மட்டும் வேணாம். தேவையில்லாத இஷ்யூ கொடுத்துரும். அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலியமா பெரிய லாபம். மூத்தவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எதிர்பார்க்காத சில விஷயங்கள் தானாக வந்து செட் ஆகும்னு சொல்ற மாதிரி இன்றைய நாள் நீங்க எதுவுமே பெருசா ட்ரை பண்ணாமே சில விஷயங்கள் தானாக வந்து செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்தவரை உங்களுக்கு நினைச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், தன பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய நாள், லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள், அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நாள் வேலையில். ஆனால் மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ போகிற போக்கில் யாராவது ஃப்ரெண்டு மாதிரி இருக்காங்களே, அருமையாக பேசுகிறாங்களே, கூட ஒரு மணி நேரம் பஸ் ட்ராவல் பண்ணுறாங்க, தங்கமான ஆளாக இருக்காங்கன்னு சொல்லி பேசுனீங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐயோ அம்மான்னு கத்துனாலும் வேலை பிரச்சனை முடியாது. அதுவும் பெண்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் தயவுசெய்து தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத ஆட்கள்கிட்ட தூரமாக இருக்கிறது நல்லது. பயணங்களில் கவனம் காக்கக்கூடிய நாள் இந்த நாள். பார்த்த சாரதியை வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்சளவு இன்றைய நாள் பணத்தை சேமித்து வைங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டவுட் படுறது, எக்ஸ்ட்ராவாக கேள்வி கேட்கறது, எதிர்மறையான எண்ணங்கள் வருவது, கோபத்தினால் சில விஷயங்களை வந்து நம்ம தடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல் ஏற்றங்களை கொடுக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தலைமையான விஷயங்கள் நிறைய நடக்கும். இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்காம உங்கள் வாழ்க்கை துணையின் மூலியமா நிறைய தனப்பிராப்தங்கள் கொடுக்கும். வீட்டுக்குள்ள மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த நாள் குழந்தைய கூட நல்ல ஒரு நட்பு பாராட்டினீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் புதுசாக கார் வாங்குவீங்க. சில பேர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. கனரகத்தலை சம்பந்தப்பட்ட, அதாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ரெண்ட்டுக்கு விடுறது, லீஸுக்கு விடுறது, மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பாராத ஒரு சின்ன ஒரு சலுகை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. Which is going to be gifted. God's grace. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக பல விதங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். மன சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும். பலவிதமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் உங்க குலதெய்வம் தான். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. வீடு கட்டுறது, வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் தடை கொடுக்குற மாதிரி இருக்கலாம். குடும்பங்களுக்குள்ள, ரிலேஷன்ஷிப்குள்ள, ரத்த பந்த உறவுகளுக்குள்ள தேவையில்லாத சலசலப்பு, தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி ஒன்றும் நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு தொண்டை எரிச்சல் ஏற்படும், சில பேர் கண் திருஷ்டி படும். என்ன அவன் மட்டும் இவ்வளோ பயங்கரமாக இருக்காங்க, எவ்வளோ சொத்து சேர்த்துட்டாங்க, அவருக்கு என்ன அவர் ஜாலியாக இருக்காருங்கிற மாதிரி அந்த எரிச்சல்னால மற்றவங்களோட வயித்தெரிச்சல்னால இன்றைய நாள் கொஞ்சம் உங்களுக்கு திருஷ்டி படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு போகிறீங்களோ இல்லையோ கல்லுப்பு கையில் வச்சுக்கோங்க, அது ஒன்று தான் திருஷ்டிலேருந்து காப்பாற்று இந்த நாள். எலுமிச்சம்பழமும் கண் திருஷ்டியும் முக்கியமான உடைப்பு, அதாவது அது இருந்துன்னா போதும் பல நல்ல காரியங்கள் நடக்கும். அகிலாண்டேஸ்வரி அம்மனை வழிபாடு பண்ணுங்க, நினைச்சது கை கூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. பொறுப்பாக இன்றைய நாள் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாள் உணவில் சுகர் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு ஸ்வீட் அதிகமாக சாப்பிடணும்னு தோணும், அதை மட்டும் பார்த்துங்க. ஆனால் நல்லா பணம் வரும் இந்த நாள், பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி வீட்டில் தேவையான விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, அதுவும் உங்களுடைய கிச்சன் வேர் ஐட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த நாள் வந்து உங்களுடைய அடுப்படி சாமானுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அது மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நன்னா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.